நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நலமா இருக்க வேணும். இன்றைக்கு நான் வந்திருக்கிற இடம் வந்து ஒரு ஜூ வந்து மடகஸ்கார், ஆப்பிரிக், அமெரிக்க நோரில் இருக்கிற கொஞ்சம் கணக்க இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மிருகங்கள் இருக்குன்னு சொல்லிச்சு. நான் பாப்பம் மட்டும் வந்திருக்கிறேன். எப்படி இருக்கு என்ன மாதிரி என்று தெரியாது. பார்த்துட்டு முடிவில் என்ற கருத்து சொல்றேன். வந்து பாருங்க, நம்மட சொந்தக்காரர் எல்லாரும் இருக்கணும். அப்போ இன்றைக்கு போய் பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்கிலேருந்து வந்திருக்கு. ஓசியன், அமெரிக் து சூட், மடகஸ்கார், யுகா யுகா அசியன்னு சொல்லி ஒன்று இருக்கு. யுகாசி யார் யார் இருக்கணும், என்ன குழப்படி செய்யணும், எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இருந்து கொண்டு ரெண்டு மூணு நேரத்தில் நடக்குது. கக்காவன் போகுது, பிபிஎம் போகுது இருக்கு.
Une petite patate. Euh, il y a le parc zoologique qui héberge une espèce. Cette espèce, elle dépend, dépend d'un programme euh, d'élevage. Euh, tous les taxons, euh, donc tous les petits carnivores vont être regroupés au sein d'un comité espèces où il y a euh, des chercheurs du milieu naturel, il y a des gens de l'I U C N, donc c'est l'Institut.
மாப்பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனை போலோடக்கு. இனிமேல் இந்த சூவத்தில் கவுண்டு போயிருக்கிறார். வந்து என்ன பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி இருக்கிறார். வந்து ஜோசினையும் கூடிட்டுது. அரோகரா ஓடிக்கொண்டே திரிகிறார். இவர் கொஞ்சம் டென்ஷன் பாட்டி போலோடக்கு ஓடிக்கொண்டே தெரியுது பாட்டி வந்து. மற்றவருக்கு சாப்பாடு நடக்குது பாருங்க. தனி கோழிக்கால் மட்டும் போட்டிருக்குது. ரெண்டு கோழிக்கால் நக்கி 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 நடக்குது. வேலை பாருங்க. என்ன சைஸ் வந்து உயரம். திடீர்னு ரெண்டு பேர் இந்த சின்ன கழுதைகள்ன்ற உயரத்தில் இருக்கணும். வந்து குட்டி கழுதைகள் மாதிரி.
பாருங்க, அது ரெண்டு பேருக்குள்ளேயும் கதை நடக்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்கே வந்து அவைக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுக்கக்கூடியபடி இருக்குது வீடியோ. இங்கே ஒருத்தர் இருக்கிறார், அங்கே கீழே ஒருத்தர் இருக்கிறார். பாருங்க, ஆமை அவற்றை சைஸ் வந்து பதினஞ்சுந்து இருபது சென்டிமீட்டர், வா வந்து ஒரு கிலோ. பாருங்க, வேண்ட வீடு சின்ன குட்டி வீடு. இங்கே நைஸாக போய் கொண்டிருக்கிறார். வாங்கோ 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 வாங்கோ, உங்களோட சொந்தக்காரர் வந்திருக்கோம், வாங்கோ. அங்கே சண்டை நடக்குது.
அடப்பாவிங்களா.
இதுதான் வேலையாக்கும். ஆ சாப்பிட்றது, ஆ போயிடுன்றது. இங்கே வாங்க மைனா, சும்மா குரட்டை விட்டு காட்ட வேண்டாம், வாங்க. எங்க நீ என்ன செய்கிற? ஆ வா. ஓ யார் இன்னும் உலகம் பார்க்க போகுது. ஆனால் நீ கக்கா இருந்து வச்சு அடி வாங்குவா சொல்லிட்டுனா மேலே வந்துருந்து பார்க்குறான்ட்டு கக்கா இருக்கிற இல்லை, இல்லை பிபி அடிக்கிற இல்லை சொல்லிட்டு. ஆ குரங்கு பையில அடா டேய் டேய், இங்கே நீ நீ சொறி வேலை காட்டுற நீ. ஆ பாருங்க, கரெக்டாக சேட்டையை பாருங்க, சுமையாக இருக்கணுமா? இங்கே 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 என்ன செய்கிறாருன்ட்டு. இங்கே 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 வாங்க.
Oh, c'est incroyable.
அம்மா இங்கே எல்லாரும் ரங்கி வரையும் இங்கே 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 இங்கே
Elle est batterie.
Ah, regarde les pistes.
Ah ouais? C'est impressionnant.
இவருக்கு வந்து ஒரு கால் இல்லை, மூன்று காலோடன் வாழ்கிறார். ஆனால் இருந்தாலும் அது தன் வாழ்க்கையை வாழுது பாருங்க. இதை பார்த்துட்டு அது பயந்து ஓடிட்டுது. வெள்ளையல் வந்து பக்கத்தில் இருக்கு எல்லாம் விட்டுட்டு பேசாமல் இருந்துச்சு. கருப்பாக தண்டை இனத்திலே கொண்டு வருதுன்னு பார்த்துட்டு ஓடிட்டுது அது. நண்பா, டேய் வாழை கடிக்காத, டேய் ம் வாழை கடிக்காண்டா காலை கடிப்பியா நீ வந்து? உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறப்ப ஆ டாக்டரை போய் பார். கொண்டு வரேன், அடுத்த முறை வந்தால் சந்திப்போம் ரெண்டு பேரும். வாயா.
Tu touches pas, Nini. Surtout, tu touches pas. Tu restes là. À ta place. Oui. C'est un singe. Des singes.
இங்கேயும் வந்து பிள்ளைத்தாயெல்லாம் சத்தம் போட்டு கதைக்கக்கூடாது, கூட பறவையால் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். இந்த இந்த பார்க்கில் உள்ள ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், பறவையால் மரங்களுக்குள்ள காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வேண்ட வாழ்க்கை முறை போகுது. பாருங்க, இந்த நெட்டுகள் அடித்து அதை அடைச்சி வச்சிருக்கணும். ஆனால் மரங்கள் தண்டுகள் அது ரெண்டில் அதை கட்டி வச்சிருக்கணும். வந்து அது ஒரு சுதந்திரமாக ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு நினைப்போட அதை வாழுகிறோம். ஒளிச்சு பிடிச்சி விளையாடுது புள்ள. பிள்ளைக்கு தெரியலை நாங்கள் காசு கொடுத்து பார்க்க வந்திருக்கோம் பிள்ளையாண்டு. ஆனால் பிள்ளை ஒளிச்சு பிடிச்சி விளையாடுது. டேய் வாடா இங்க. ஓய், உனக்கு பேர் தான் நீர்ஜானையாடா? ஆ, உனக்கு பேரா நீர்ஜானே? ஆ, உன்னை பக்கம் வர்றதுக்கு நாங்கள் காசு கொடுத்து வர வேண்டி கிடக்குது. நீ ஒளிச்சு பிடிச்சி விளையாட்டு காட்டுற எங்களுக்கு. எங்கே போகிறான் டேய்? ஆ, அங்கே நிற்கிறான்.
உண்மையை சொல்கிறேன், இப்போ தூரத்துலேருந்து இதுக்கண்டு மினக்கட்டு வந்தால் பார்க்குறதுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை. அதை விட எட்டு யூரோவோ ஓ எட்டு யூரோ ஒன்றிலே வந்து உள்ளுக்கு போகிற காசு எட்டு யூரோ வந்து அதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. பக்கத்தில் வேறு இடம் ஏதாவது பார்த்துட்டு இதையும் பார்க்கலாம்னு வந்தாலும் ஒழிய மற்றும்படி இன்ட்ரெஸ்ட்டாக ரசித்து பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ரெண்டு மூன்று எங்களோட இனங்கள் இருந்துச்சு, குரங்கு கூட்டம் கொஞ்சம் இருந்துச்சு, ஒரு காண்டாமிருகம் இருந்துச்சு, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுகளை தவிர மற்றும்படி பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்த வீடியோ பாருங்கள். மறந்துடாமல் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் தார ஆதரவு மேலே மேலே வேறு வேறு வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நன்றி.